காசநோய் எப்படி வருது, வந்தால் என்ன பண்ணணும்? தொடர்ந்து ஒரு வருட காலம், 2 வருட காலங்கள் மருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, சளி வந்து காசநோயாக மாறாமல் இருப்பதற்கு மருந்து வடிவில் நம்ம பார்க்கறது. காசநோய் வந்துருச்சு, காசநோய் முத்திர நிலைமையில இருக்கு, எலும்புலாம் அரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா இதனுடைய சிம்டம்ஸ், அதாவது அறிகுறிகள் என்ன தெரியும் அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள இம்யூனிட்டி பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்தி கம்மியாச்சு அப்படின்னா எல்லா வியாதியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது முக்கியமாக. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது காசநோய், டியூபர்குலோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, டிபி அப்படின்னு சொல்லுவாங்க, காசநோய். அந்த காசநோய் எப்படி வருது, வந்தால் என்ன பண்ணணும், வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன மெடிசன் சாப்பிடணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். காசநோய் என்கின்ற இந்த டிபி இது வந்து லாங் ப்ராசஸ் உள்ள ஒரு நோய். இது உடனேனா கண்டுபிடிக்க முடியாது. இது ஈழை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில், சித்த மருத்துவ பிரிவு இதுக்கு பேர் ஈழை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய சிம்டம்ஸ், அதாவது அறிகுறிகள் என்ன தெரியும் அப்படின்னா, வறட்டு இருமல் இருக்கும், மேல் எப்பவுமே சூடாகவே இருக்கும், காய்ச்சல் இருக்கிற மாதிரியே இருக்கும், இன்டேக் பசி எடுக்காது, சிறுநீர் போகும்போது எரிச்சல் இருக்கும், மோசன் மலம் சரியாக கழிக்க முடியாது, உடம்பை உருக்கக்கூடிய தன்மையாகவே இருக்கும். இவங்க என்ன தான் சாப்பிட்டாங்க, எப்படி தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா கூட உடம்பை உருக்கக்கூடிய தன்மையாக இது வந்துக்கிட்டே இருக்கும். இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். கண்ணுக்கு கீழே கருப்பாக வந்து ஒரு பேஜஸ் வந்துடும். இது பூராமே ஒரு அறிகுறிகள் தான். முக்கியமாக வறட்டு இருமல் வரக்கூடிய மாதிரி இளைப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த அந்த இளைப்பு வரும்போது நம்ம போய் மருத்துவரை பார்க்கும்போது அவங்க ஒரு எக்ஸ்ரே எடுப்பாங்க. அப்படி அதுக்குண்டான மருத்துவ பரிசோதனை பண்ணி மெடிசன் கொடுத்துருவாங்க. தொடர்ந்து ஒரு ஒரு வருட காலம், 2 வருட காலங்கள் மருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, அது ஆயுர்வேதிக் மெடிசனாக இருந்தாலும் சரி, சித்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மருத்துவமாக இருந்தாலும் சரி, காச நோய்க்கு லாங் ப்ராசஸ் எடுத்து எடுத்து தான் ஆகணும், எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது எப்படி வருது, வர்றதுக்கு முன்னால் எப்படி தடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா, எந்த ஒரு வியாதியுமே முத்துனதுக்கப்புறம் தான் நம்ம போய் அது முழுமூச்சாக வேலை பார்ப்போம். அது வர்றதுக்கு முன்னால் அறிகுறி இருக்குது அப்படின்னா இமீடியட்டாகவே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து தொண்டை கரகரப்பு மற்றும் நெஞ்சுச்சளி பிடிச்ச மாதிரி, மூக்கிலேருந்து சுவாசம் தெரியாமல் மூக்கிலேருந்து தண்ணி வருவது, இது பூராமே வந்து இந்த சளிக்கு உண்டான தொந்தரவுகள். இந்த சளியை வந்து முத்த விட்டுட்டோம் அப்படின்னா இது காச நோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். நார்மலாக உடம்புல சளி வந்துருச்சு அப்படின்னாவே குறையிறதுக்கு 7 நாள் கண்டிப்பாகும். நீங்கள் என்ன மெடிசன் எது போட்டுக்கிட்டாலும் மூக்கடைப்பு இருக்கும், தொண்டை கரகரப்பு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது எளிமையான முறையில் இது நம்மளுக்கு இடையிலே தெரியுது. ஒரு மழையில் நனையிறீங்க, ஒரு குளிர்ந்த பானம் சாப்பிடும்போது சளி வருது, அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு தெரியுது, நாக்கில் டேஸ்ட்டு தெரியலை, நாக்கில் சுவை தெரியலை, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மூணே மூணு மருந்து, அருமருந்துன்னு சொல்லக்கூடிய 3 மருந்து, துளசி, அதிமதுரம், ஆடுதுடா இலை, இந்த மூணையுமே பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு 2 ஸ்பூனை ரெண்டு கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதை அப்படியே குடிச்சிட்டா போதும். ஒரு 3 நாளைக்கு எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அது இந்த நாள்பட்ட சளின்னு இல்லை, முதல் கட்டத்தில் இருக்க சளியே மோஷனில் போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது வறட்டு இருமலில் வாமிட்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லாட்டி நம்ம பல் துலக்கும் போது கோலை எடுப்போம், அப்போனா இந்த சளி வர்றது உங்களுக்கு கண்ணால் நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு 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 இது சொல்லுவாங்க, சுக்கு மிளகு திப்பலி, சுக்கு மிளகு காஃபி சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கும். இது வந்து எப்பயுமே நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். மருந்து வடிவில் நம்ம பார்க்கும்போது சளி வந்து காசநோயாக மாறாமல் இருப்பதற்கு மருந்து வடிவில் நம்ம பார்க்குறது 3. ஒன்று ஆடுதொடா இலை, ரெண்டாவது அதிமதுரம், மூணாவது துளசி. இந்த மூணையும் நன்றாக வீட்டில் எப்பயுமே வச்சுக்கோங்க. பிள்ளை இருமுறா, சில பிள்ளை சளி பிடிச்ச மாதிரி இருக்கா, மூக்குலும் தண்ணி வருதா, ரெண்டையும் ஒவ்வொரு ஸ்பூனை போட்டு டக்குன்னு இதை குடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சளியை வந்து டக்குன்னு வெளியே கொண்டு வந்துடும். இதே வந்து யாரும் பார்க்காம விட்டு ரொம்ப முத்தி போய் ரொம்ப தொந்தரவாக இருக்குது, டிபின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கு சில மருந்துகள் மருத்துவ குணத்தில் ரொம்ப இருக்குது. அது வந்து நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரோட ஆலோசனையோடு தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். இப்போ இப்போ நான் சொல்கிறது வந்து எந்த வித பக்க விளைவுமே கிடையாது. இதில் வந்து இருமி இருமி வரும்போது த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் வரும்போது துளசி, ஆடுதுழாய் இலை, அதிமருதம் போட்ட தண்ணி நல்லா வாயில் கொப்பளிச்சு ஆண் தொண்டை வரைக்கும் கொப்பளிச்சோன்னா 2 ட்ரிப் பண்ணும்போதே அந்த த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய அந்த இது பூரா மாறிடும். அது மட்டுமே இல்லாமல் இந்த காச நோய் வந்துருச்சு, காச நோய் முத்திர நிலைமையில் இருக்குது, எலும்புலாம் அரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாவே இது குறையக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் இது மட்டுமே மருந்தா அப்படின்னா இல்லை, மருத்துவ குணத்தோட அலோபதிக்கலையும் சரி, ஆயுர்வேதிக்லையும் சரி, சித்தாலையும் சரி, காச நோய்க்கு உண்டான மருந்துகள் நிறையா இருக்குது. மருத்துவரை அணுகி இதை சாப்பிட்லாம். காச நோய் வராமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி தான். இந்த நான் சொன்ன மாதிரி இந்த 3 காம்பினேஷனில் உள்ள மருந்தை எப்பயுமே வீட்டில் வச்சுக்கிட்டு லைட்டாக இருமல் வருது இதுக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சுக்குமல்லி காஃபி குடிங்க. சுக்கு மிளகு திப்பிலி இது போட்டு கஷாயம் பண்ணி டீ மாரி போட்டு குடிங்க. இதுலேயும் கேட்கல, தொண்டை வலிக்குது, திருப்பி அப்படி தான் இருக்குது அப்படின்னா இந்த இதை போட்டுருங்க. ஆடுதுறாலை, அதிமதுரம், துளசி, இது மூணையும் சேர்த்து போட்டுட்டீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அந்த சளி வந்து குறையக்கூடிய தன்மை கண்கூட நீங்கள் பார்க்கலாம். இது முக்கியமாக இந்த மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வயிற்றுல உங்களுக்கு புண்ணு வந்துடாமல் இருக்கணும். இதுக்காண்டி முட்டையோட வெள்ளைக்கரு அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளைக்கரு மட்டும் ஏன் சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னா, மஞ்சள் கரு சாப்பிட்டாங்கன்னா சின்ன பசங்க சாப்பிட்டுக்கலாம், பெரிய ஆள் சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் ஃபார்மேஷன் ஆகும். அப்போ அவங்களுக்கு மூச்சு அரைக்கிறது கூடும். அதனால் வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்டுட்டாங்க நல்லாயிருக்கும். முட்டையோட வெள்ளைக்கரு சாப்பிடும்போது தனிப்பட்ட முறையில் இல்லாமல் மிளகுத்தூள் கொஞ்சம் நல்லா ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காம்பினேஷனில் மருந்தை நம்ம வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டே வந்தாங்க அப்படின்னா சளி தொந்தரவுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். சளி முத்துனா தான் அது வந்து காசநோயாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம உடம்புல உள்ள இம்யூனிட்டி பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்தி கம்மியாச்சு அப்படின்னா எல்லா வியாதியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது முக்கியமாக காசநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தியை கூட்டிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணிக்கணுன்ற அது மாதிரி உணவுகளை நம்ம மெதுவாக சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த காசநோயிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். காசநோய் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். வாழ்வில் நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம். சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்கிறத விட சர்க்கரை குறைபாடுன்னு சொல்கிறது தான். இனிப்பு பலகாரம் நிறைய சாப்பிட்றேன், சர்க்கரை நோய் வந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. சர்க்கரை குறைபாடு நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாம். ஆனால் சாப்பிட்லாம். எப்பப்போ சாப்பிடணும் அப்படின்னா இப்போ நம்ம அது யாருமே அதை நம்ம செய்கிறதே கிடையாது. நடந்தால் எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தலைவலி ஒரு நோய் அல்ல, ஒரு நோய் வருவதற்குண்டான அறிகுறி தான் தலைவலி. அவங்களுக்கு வந்து இந்த சுத்தியில வச்சு நெத்தியில டம்மு டம்முன்னு அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன துணியை எடுத்து டைட்டாக நெத்தியில கட்டிக்குவாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த சைனஸ்ன்றது ஒரு முற்றிலும் குணப்படுத்த முடியாத ஒரு வியாதி. அவங்களுக்கு வந்து முழுமையாக குணப்படுத்த வேணும் அப்படின்னா இது மூணையும் ஒன்றா மடித்து வச்சு நல்ல வாயில மெண்டு முழுங்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டோம்னா, குடிச்சு 20 செகண்ட்ல இருந்து 30 செகண்டுக்குள் அனைத்து விதமான தலையில் சம்பந்தப்பட்ட கண்ணுக்கு கீழே கருப்பு வளையம் வர்றதுக்கு முதல் 3 காரணங்கள் இருக்கு. கண்டிப்பா கருப்பு வளையம் வர்றதுக்கு வாய்ப்புகள் பழக்கத்தோடு கொண்டு வந்துடணும். இடையில வந்து நிப்பாட்டக்கூடிய சான்ஸ் வரக்கூடாது. ஏன் அப்படின்னா அருமையான மருந்து இருக்கு. எந்த டயத்தில் உபயோகப்படுத்தணுன்றது முக்கியம். 18 வயசுல இருந்து 35 வயசு உள்ளவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஏன் வருது அப்படின்னு நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். பல் கூச்சம், பல் சொத்தை எப்படி வருது? ஈறுகளை நம்ம பலப்படுத்த வேண்டிய அவசியம் கட்டாயம். நம்ம பல் கூச்சத்தை எப்படி குறைக்கலாம் அப்படின்றதுக்கு சிம்பிளான மெத்தடை இதை நம்ம வந்து பயன்படுத்துறதுல என்ன ஆகும் அப்படின்னா, உடல் பருமன் எப்படி வருது? கொழுப்பு நிறைந்த உணவுகள் சாப்பிட்டு உடம்பு ஏறுறவங்களுக்கு குறைக்கிறது மிக மிக எளிது. உடல் பருமனை குறைப்பதற்கு நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உறுதியாக குறையும், கண்டிப்பாக குறையும். இது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக உண்டாக்கும். சுவாச கோளாறு எப்படி வருது? எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நுரையீரல் இருதயத்தை பலமாக வச்சுக்கிறோமோ, புகைப்பிடிப்பவர்களுக்கு ரொம்ப அடிக்கடி வரும். அது மட்டும் இல்லாமல் இது குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% கண்டிப்பாக இருக்குது. உடல் ரீதியாக உள்ள சம்பந்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தீர்வு?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.